என்னங்க இளமதி?
இளமதி
இளமதி எங்க போற?
இருமா, ஆட்டோ நிக்குது, இதோ வந்துடுறேன்.
மா, என்னம்மா இது? அவ நல்லா நடக்கறாமா?
எனக்கும் அதாண்டி புரியல.
நான் நேராக லெஃப்டில் போங்க, அந்த இடத்துலேருந்து அப்படியே போனீங்கன்னா மெயின் ரோடு வந்துடும்.
வா.
ஆ சரி.
சரிங்களா? பார்த்துமா, பார்த்து பார்த்து மெதுவா.
ஐயோ, என்னடி ஆச்சு?
அக்கா,
எப்படி ஆச்சு?
ஐயோ, அது வந்துமா.
பார்த்து பார்த்துமா, பார்த்து.
டேய் கையடுறா. ஏய், என்னடி ஆச்சு? ஏன் இப்படி கட்டு போட்டு வந்து நிக்கிற? இந்த ரவுடி பையன் எதுக்குடி உன்னை இப்ப புடிச்சான்?
மா,
தங்கச்சிம்மா வண்டியிலேருந்து விழுந்துருச்சு, அதான் அதான் இப்படி அடிபட்டிருக்கு. இப்போவும் விழ போனதுனால தான் நான் தாங்கி பிடிச்சேன்.
டேய், யாருக்கு யாருடா தங்கச்சி? நீ என்ன அவ கூடவே ஒட்டி பிறந்தியா?
மா, மா,
ரவுடி பயலே, உன் ரவுடித்தனத்தெல்லாம் வேற எங்கேயாவது போய் வச்சுக்கோ. இங்க வந்து என் பொண்ணை தொடுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்ட அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நான் இப்படிதான் பேசுவேன். பின்ன எவ்வளவு தைரியம் இருக்கணும் இவனுக்கு.
மா, என்னம்மா நீ அறிவில்லாம பேசிட்டு இருக்க?
ஏய் சீ, வாய மூடு, கொன்னுடுவேன்.
தங்கச்சிம்மா வேணாம், நீ போய் கட்டில் உட்காரு.
டேய், சொல்லிக்கிட்டே இருக்கேன், மறுபடியும் தங்கச்சி தங்கச்சிங்கிற, போடா வெளியே.
அண்ணே,
மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? யாருமே உங்களை எதிர்த்து பேசக்கூடாது, நீங்க என்ன வேணாலும் பேசலாம், யார வேணாலும் அசிங்கப்படுத்தலாம் நினைச்சு பேசிட்டு இருக்கீங்களா?
ஏய் வேணா இளமதி, இந்த மாதிரி விஷயத்துல நீ தலையிடாத. என் பொண்ணை இப்படி பார்த்ததும் என் மனசு அப்படியே ஆடி போயிடுச்சு. அந்த நேரத்துல அவன் வந்து புடிச்சதும் அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா?
என்னம்மா நீ கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்க? நான் கீழே விழ போறேன் தானே அண்ணன் தாங்கி பிடிச்சாரு.
ஏய் அண்ணன் என்னென்ன நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவன் ஜாக்கிரதை. ஏய் இனிமே நீங்க இருக்க வேண்டாம், கிளம்பு. உடனே உன் மாமியார் வீட்டுக்கு கிளம்பு. இங்க வந்து உட்காந்துக்கிட்டு என் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்க. இப்படி விழுந்துட்டு வந்திருக்கியே, அவங்க வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? ஆ, ஃபாரின் போயிருக்கானே உன் புருஷன், அவன் வந்து கேட்டான்னா என்ன அசிங்கப்படுத்துவான்ல. இதெல்லாம் எனக்கு தேவையாடி? இதுல அந்த ரவுடிய உறவு முறை வேற கொண்டாடிட்டு இருக்க.
அப்பா, நீங்க நர்மதாவ உள்ள கூட்டிட்டு போங்கப்பா.
ஆ ம் சரி.
இங்க பாருங்க, உங்க பிரச்சனைய உங்களோட வச்சுக்கோங்க. இன்னொரு தடவை பரமனை பத்தி நீங்க இப்படி பேசுற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்ளோதான் சொல்லிட்டேன்.
இளமதி, இளமதி, என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்க? அந்த பரமனை சொன்னா உனக்கே கோவம் இப்படி பொத்துக்கிட்டு வருது?
நடந்த அத்தனையும் நான் என் கண்ணால பார்த்தேன், அதனாலதான் எனக்கு கோபம் வருது.
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? இளமதி, என்ன நடந்துச்சுன்னு நீ சொல்லுமா.
நர்மதா என் வண்டிய ஓட்டி பாக்குறேன்னு கேட்டா. ஆனா வண்டியில திடீர்னு பிரேக் பிடிக்காம போய் பயத்துல கத்த ஆரம்பிச்சுட்டா. அப்போ எனக்கு என்ன பண்றதுனே தெரியலப்பா. பின்னாடி கத்திக்கிட்டே ஓடுனேன். அந்த நேரத்துலதான் பரம வந்து நர்மதா பின்னாடி ஓடி என்னென்னமோ பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு அவளை காப்பாத்துனான். அவன் மட்டும் காப்பாத்தலனா நர்மதாவோட கதி என்ன ஆயிருக்கும்னே நினைச்சு கூட பார்க்க முடியல.
அப்பா.
ஐயோ, இவளை பார்த்தா உளறி கொட்டிடுவா போல இருக்கே.
அது மட்டும் இல்ல, பரம எங்களை ஹாஸ்பிட்டலுக்கு ஏத்தி அனுப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி அங்க ட்ரீட்மெண்ட் நடக்கிறதுக்கான அத்தனை விஷயத்தையுமே அங்க இருந்தே ஏற்பாடு பண்ணான். என் வண்டிய ரிப்பேருக்கு எடுத்துட்டு போய் பார்த்தப்பதான் வண்டியில பிரேக் வயர் கட் பண்ணிருக்கிற விஷயமே அவனுக்கு தெரிய வந்திருக்கு. இது தானா நடக்கல, யாரோ வேணும்னே பிரேக் வயரை கட் பண்ணிருக்காங்கன்னு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துதான் என்கிட்டயே சொன்னான். இவ்ளோ பண்ணவனை பார்த்து இப்படிதான் அசிங்கமா பேசுவீங்களா? கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? சொல்லுங்கப்பா, இப்ப நான் கோவப்பட்டதுல என்ன தப்பு இருக்கு?
ம்.
சொல்லுங்கம்மா, என்னமோ கேட்டீங்க. வர வர இந்த வீட்ல நல்லது பண்ணா கூட மரியாதை கிடைக்க மாட்டேங்குது. அசிங்கப்படுத்தி தான் வேடிக்கை பாக்குறீங்க.
ஆ.
ஏய்.
இளமதி.
பரமா, சாரி பரமா.
என்ன இளமதி, நீ எதுக்கு என்கிட்ட இப்போ சாரி சொல்லிட்டு இருக்க?
இல்ல பரமா, அவங்க பண்ணது தப்புன்னு எனக்கு நல்லாவே புரியுது. இந்த மாதிரி சூழ்நிலையில நீ எவ்ளோ பெரிய விஷயத்த செஞ்சிருக்கேன்னு தெரியாம அவங்க எடுத்தெறிஞ்சு பேசிட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு பரமா. அவங்களுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன்.